கோவன் அண்ணனே வணக்கம்ண்ணே. சிவப்பு சட்டை போட்டுட்டு வந்துட்டீங்க, சிவப்பு மணியனை போட்டுக்கிட்டு. நானும் சிவப்பு சட்டை தான் போட்டுக்கிறேனே. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் நினச்சி. நம்ம விஜய் அவர்களை வந்து விமர்சித்து நிறைய பேசுனீங்க, இப்போ பார்த்தேன். அண்ணா இவங்களால எங்கண்ணே போனியா? சாராயத்தை ஒழிச்சிட்டீங்களா? சரி, நம்ம தூய்மை பணியாளர்கள்லாம் வந்து போராட்டி கிடந்தாங்க, அவங்களுக்கு ஏதோ பாட்டு போட்டிடலானே. இப்போ தாவேக்காவுக்கெல்லாம் ஒரு பாட்டு போட்டுக்கிறியா போல இருக்கு. தூய்மை பணியாளர்கள் பாவம் வேதனையில் கிடக்குறாங்களே, அவங்களுக்கு ஒரு பாட்டு எழுதி அவங்கள போய் பார்த்தீங்களாண்ணே? ஏன்னா இங்கே இந்த கவின் மரணம் அடைஞ்சாப்புலையே, அது நாடக காதல்னு சொல்லி ஏதோ சொல்லி அவங்கள இது பண்ணாங்களேண்ணே, அவங்கள போய் பார்த்தீங்களாண்ணே? லாக்கம் மரணம்லாம் செ செத்தாங்களா, அவங்களாம் போய் பார்த்தீங்களாண்ணே? அவங்களுக்கெல்லாம் பாட்டு போட்டிடலாண்ணே. ஏண்ணே சிவப்பு சட்டை போட்டுட்டு இப்படியெல்லாம் பண்ணுறிய? சிவப்பு சட்டை வச்சுக்கிட்டு சிவப்பு சட்டைக்கு ஒரு மரியாதை இருக்குல்லண்ணே. என்ன தோழர் ஜீவா எப்படிப்பட்ட மனுஷண்ணே? அவர் வந்து இந்த இந்த மக்கள் நாட்டு மக்களுக்கு எவ்வளோ பாடுபட்டு அரும்பாடுபட்டு அந்த சிவப்பு சட்டையை மாட்டிட்டு தெரிஞ்சாரே. சிவப்பு சட்டைக்கு ஒரு மரியாதை இருக்குண்ணே. ஏன்னா இப்படி போய் சொங் சொம்படிக்கிறதெல்லாம் ஒரு பொழப்பாண்ணே. இதெல்லாம் மனசுக்கு வலிக்குதுண்ணே. நீங்கள் சிவப்பு சட்டை கழட்டி போட்டாவது வேறு சட்டையை போட்டு பண்ணுங்க, நாங்கள் ஏற்றுக்கிறோம். நீங்கள் ஏதாவது ஒரு சட்டையை போட்டுக்கணுங்க, போட்டுக்கிட்டாவது நீங்கள் பேசுனீங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் சிவப்பு சட்டையை போட்டுட்டு குரல் கொடுக்குறேன் குரல் கொடுக்குறேன்னு யாருக்கு குரல் கொடுக்குறியா? யாருக்கு பின்புலமாக நிற்கிறியா? ஒன்றுமே புரிய மாட்டேங்குதே எங்களுக்கு. கூலி தொழிலாளிக்கு நீங்கள் ஏதோ குரல் கொடுக்குறீங்களா, இல்லை கூலியை எதுவும் வாங்கிக்கிட்டு யாருக்கும் குரல் கொடுக்குறீங்களா? ஒன்றும் புரிய மாட்டேங்குது. சரி, பார்த்து செய்யுங்க. நீங்கள் விஜய்க்கு நீங்கள் இங்கே திட்டுறது உங்கள் தனிப்பட்ட உரிமை, எனக்கு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நாட்டு நடப்புகளுக்கு குரல் கொடுப்பீங்கன்னு நினச்சேன். அவரை வந்து விஜய் போல் காட்டமாக திட்டுறீல. அவர் வந்து இப்போ தான் எலெக்ஷனுக்கே வராரு. அவர் நடிகர், அவரெல்லாம் எதுக்கு நடிகருக்கு என்ன தெரியுங்கிற மாதிரி பேசுறீல. உதயநிதியும் நடிகர் தான், அவரும் வந்திருக்கிறாரு, துணை முதல்வராக ஆகியிருக்கிறாரு. அவரை பற்றி எதுவும் நீங்கள் பேசலாம், பேச மாட்டேங்கிறிய. ஆமாம், நீங்கள் தோழமையில் இருக்கிறிய, பேச மாட்டிய, கரெக்டு தான், அது தப்பு இல்லை. அதுக்காக வந்து குரல் கொடுக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா தமிழ்நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது, அதெல்லாம் விட்டு விட்டு இவ்வளோ கூட்டம் கூடுற விஜயை வந்து நீங்கள் வந்து பேசுகிறது, அவருக்கு ஒரு பாட்டெல்லாம் எழுதுறிய, அதுக்கு ஒன்று சொல்கிறிய, இவருக்கெல்லாம் நான் பாட்டு எழுத வேண்டிய சூழல் ஏற்பட்டு போச்சேன்னு நீங்கள் வருந்துறிய. இதெல்லாம் மனசு கொஞ்சம் உடைச்சலாக தான் இருக்குது. நீங்கள் நல்ல விஷயங்கள் நிறையா பண்ணுங்க. என்ன முன்னாடி நல்லா ப நிறையா பண்ணுனீங்கன்னா அதே மாதிரி பண்ணுங்கண்ணே. டாஸ்மாக்கை ஒழிச்சிட்டிங்களாண்ணே? எப்போண்ணே ஒழிக்க போறியா? ஏதாவது சொல்லுங்களேன்.